அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் மாதத்தின் மிக முக்கிய நாட்களான கடைசி 10 நாட்களில் நாம் இருக்கின்றோம். இந்த நாட்களில் என்ன அமல்களை செய்யலாம், எந்த துவாக்களை ஓதலாம் சொல்லிட்டு இனி வரும் வீடியோக்களை நான் ஒவ்வொன்றா சொல்றேன். நாம செய்யற ஒரு சின்ன அமல் எப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லிட்டு இந்த வீடியோக்கள் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். சின்ன ஒரு அமலை தான் இருக்கும் நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே. ஆனா அதை நீங்க இந்த 10 நாட்கள்ல நீங்க செஞ்சுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நீங்க கொஞ்சம் கூட கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை நீங்க அடையலாம். இந்த 10 நாட்கள்ல, இனி வரும் இந்த 10 நாட்கள்ல எந்த நாள்லையும் லைலத்துல் கத்ர் இரவு இருக்கலாம். எந்த நாள் சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்லப்படலை. இனி வரும் ஏதாவது ஒரு நாட்கள்ல நிச்சயமாக லைலத்துல் கத்ர் இரவு இருக்கும். ஆனா என்னைக்கு சொல்லிட்டு நமக்கு தெரியாதுல்ல. அதனால இனி வரும் 10 நாட்களிலும் நம்ம அதிகமான அமல்களை செஞ்சாதான் அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைய முடியும். ரொம்ப மெனக்கெட்டு கஷ்டப்படாம ரொம்ப ஈஸியா சொல்ற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போறேன். லைலத்துல் கத்ர் இரவுனாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி 10 இரவுகளை என்ன அதிகமா செஞ்சிருக்காங்கன்னா, முக்கியமா இர்திகாஃப் இருந்திருக்காங்க. இர்திகாஃப் எதுக்காக இருந்தாங்கன்னா, அந்த 10 நாள் வேற உலக சிந்தனைகள் எதுவுமே இல்லாம முழுமையா அமல்கள் செய்ய வேணும், அந்த ஒரு நோக்கத்துல ஈடுபட்டு இருக்காங்க. மிக முக்கியமா இந்த 10 நாட்கள்ல நாம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா தொழுகை, இரவு தொழுகை. நம்ம ஒரு நாள் ஒரு 2 ரக்காத்து நாம தொழுதா கூட போதும். நீங்க லைலத்துல் கத்ர் இரவா அன்னைக்கு இருந்துச்சுன்னா, நீங்க தொழும் போது அந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவா இருந்துச்சுன்னா அந்த 2 ரக்காத்து நீங்க தொழுறீங்கல்ல, அப்போ 1000 மாதங்கள் தொடர்ந்து 2 ரக்காத் தொழுதா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட மிக சிறந்த ஒரு இரவு. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். மேலும் எவர் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ரமதான் மாதத்தில் நின்று வணங்குகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நம்பிக்கையோடு தொழணும், நன்மையை எதிர்பார்த்து தொழணும். நாம தொழுற ஒவ்வொரு நாளும் இது இன்னைக்கு லைலத்துல் கத்ர் இரவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை நமக்குள்ள ஏற்பட்டு நன்மையை முழுசா எதிர்பார்த்து தொழும் போது நிச்சயமான அதற்கான பலனை நாம் அடைந்து கொள்ளலாம். பொதுவாக நாம தொழக்கூடிய 5 வேளை தொழுகை கடமையான தொழுகை, கட்டாயம் தொழுதே ஆக வேண்டும். அடுத்ததாக இரவு தொழுகை. இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் நமக்கு விதிக்கப்பட்ட கடமையான தொழுகைகளுக்கு பிறகு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அதிக நன்மையை பெற்று தரக்கூடியதாக இந்த இரவு தொழுகை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. ரமதான் மாதத்திற்கு பிறகு சிறந்த நோன்பு அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாதத்தில் நோற்கப்படும் நோன்பாகும். கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவில் தொழும் தொழுகையாகும் அப்படின்னு நபி அவர்கள் கூறியுள்ளார்கள்.
இந்த இரவு தொழுகையானது பொதுவான எல்லா நாட்களிலும் தொழுவதற்கு வலியுறுத்தப்படுகிறது, குறிப்பாக ரமதான் மாதத்தில். இப்போ ரமதான் மாதத்தில் நாம தராவி தொழுறோம், கியாமுல்லைல் தொழுறோம், இந்த தொழுகையெல்லாம் தொழுறோம்ல, இதெல்லாம் எப்படி முதல்ல வந்துச்சுன்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடு இரவுல புறப்பட்டு பள்ளிக்கு சென்று தொழுது கொண்டிருக்கிறாங்க. யாரையும் கூப்பிடல, அவங்க தனியா போய் தொழுது கொண்டிருக்கிறாங்க. மக்கள்ல சில பேர் அவர்களை பார்த்து அவர்களை பின்பற்றி தொழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அதே மாதிரி தொழுதுட்டு போயிடுறாங்க வீட்டுக்கு, நபி அவர்கள் வீட்டுக்கு போயிடுறாங்க. மறுநாள் மக்கள் இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க, இது மாதிரி நபி அவர்கள் தொழுதாங்க சொல்லிட்டு. அவங்க பேசுறதை கேட்டுட்டு இன்னும் அதிகமான மக்கள் அன்னைக்கு நைட்டு மறுபடியும் நபி அவர்கள் தொழ வராங்க. அதிகமான மக்கள் கூடிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ அவர்களை பின்பற்றி மக்களும் தொழுகிறாங்க. காலையில அதே மாதிரி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மறுநாள் காலையில மூன்றாவது நாளும் நபி அவர்கள் பள்ளிக்கு வராங்க, தொழுறாங்க. அப்போ மக்களின் தொகை இன்னும் அதிகமா ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சு விஷயம் தெரிஞ்சு தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான்காவது நாள் இரவு மக்கள் எல்லாம் அந்த பள்ளிவாசல்ல இடம் பத்தல, அந்த அளவுக்கு பயங்கரமா கூட்டம் வந்துச்சு. ஆனா நபி அவர்கள் அன்னைக்கு வரல. எப்போ வராங்கன்னா மறுநாள் ஃபஜ்ர் தொழுதுட்டு பிறகு வராங்க. வந்துட்ட பிறகு மக்கள் கிட்ட வந்து சொல்றாங்க, எல்லாரும் கேட்குறாங்க, நீங்க ஏன் வரல, உங்களுக்காக வெயிட் பண்ணோம் சொல்லிட்டு. அப்போ நபி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் இருந்தது எனக்கு தெரியாமல் இல்லை, இருந்தாலும் நான் உங்கள் மீது இந்த இரவு தொழுகை கடமையாக்கப்பட்டு அவற்றை நீங்கள் தொழ இயலாது போய் விடுவீர்களோ என்று பயந்தே நான் இரவு வெளியில் வராமல் இருந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இது ரமதானில் நடந்தது. அதுக்கு அப்புறமா நபி அவர்கள் பள்ளிவாசல்ல போய் தொழ வரல. ஆனா மக்கள் கிட்ட இந்த இரவு தொழுகையை பத்தி அதிகமா சொல்லி இதால என்ன நன்மை வரும் சொல்லிட்டு ஆர்வப்படுத்தி கொண்டே இருந்தாங்க. இந்த நிலையில நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள். அதுக்கப்புறமா வந்து அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்திலும் இதே நிலைதான் நீடிச்சது. அவர்களுக்கு அப்புறம் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்திலும் இந்த நிலைமை ஆரம்ப கட்டத்துல இருந்தது. அதுக்கப்புறமா மாற்றி அமைக்கப்பட்டது. அது வரைக்கும் ரமதானில் இந்த இரவு தொழுகை எப்படி இருந்துச்சுன்னா, மக்கள் தொழுதாங்க, ஆனா அங்கங்க தனித்தனியா அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சமா தொழுதாங்க. அதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க தனித்தனியா தொழுறாங்களே, இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து ஜமாத்தா தொழ வச்சா நல்லா இருக்குமே சொல்லிட்டு ஜமாத்தா அதுக்கப்புறமா தொழ வச்சுட்டு ஆரம்பமானதுதான் இன்னைக்கு நாம நைட்ல தொழுற தராவி தொழுகை. இப்படி இந்த ரமதான் மாதத்தில் இந்த இரவு தொழுகை மிக முக்கிய வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக கியாமுல்லைல் சொல்லிட்டு கடைசி 10 இரவுகளை இன்னும் அதிகமாக தொழுவாங்க. ஏன்னா லைலத்துல் கத்ர் இரவு எப்போ வேணாலும் இருக்கலாம் சொல்லிட்டு. இப்போ நாம இந்த லைலத்துல் கத்ர் இரவை எப்படி அடைஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த கடைசி 10 நாட்கள் வருதுல்ல, அந்த 10 நாட்கள்லையும் தினமும் இரவுல 2 ரக்காத்து தொழுற மாதிரி பார்த்துக்குங்க. குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன், இந்த 2 ரக்காத் தொழுதாலே நீங்க அதிகமான பலனை அடையலாம். மனசுல ரொம்ப ஈமானோட நம்பிக்கையோட தொழுங்க. கொஞ்சம் நீட்டி தொழுற மாதிரி பார்த்துக்குங்க. கொஞ்சம் பெரிய சூறா ஓதி அந்த மாதிரி தொழுற மாதிரி பார்த்துக்குங்க.
முக்கியமாக எப்போ தொழணும்னா தஹஜுத் நேரத்தில், அதாவது சகருக்கு நீங்கள் எழுந்திருப்பீங்கள, இந்த கடைசி 10 நாளில் மட்டும் கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிக்கிற மாதிரி பார்த்து ஒரு 10-20 நிமிஷம் இந்த தொழுகைக்காக டைம் எடுத்துக்குங்க. ஏன்னா இந்த நாட்கள் போனால் நம்மளுக்கு திரும்பி வராது. இதோடு அடுத்த வருஷம் தான். இந்த வருஷம் நாம நலமோடு ஆரோக்கியமோட ஹயாத்தோட உள்ளோம், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வருஷம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்ல முடியாது. நமக்கு இப்போ இந்த கிடைச்ச இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால சஹர் டைம்ல குறைந்தபட்சம் இந்த 10 நாள் ஒரு 2 ரக்காத்தாவது தொழுங்க. மேலும் தஹஜுத் நேரத்துல நம்ம கேட்கிற துவா வந்து கபுல் ஆகும். ஏன்னா இரவின் கடைசி பகுதி இது. அந்த நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து என்கிட்ட யாராவது பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா, யாராவது தேவை ஏதாவது கேட்குறீங்களா, நான் இதை சொல்றேன்னு சொல்லிட்டு அல்லாஹுவே இறங்கி வந்து கேட்குறான். ரொம்ப சிறப்பான நேரம் அது தஹஜுத் நேரம். பொதுவாக எல்லா நாட்களிலும் இது சிறப்பான நேரம் தான். குறிப்பாக ரமதான் மாதத்தின் கடைசி 10 இரவுகளில் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால உங்க வீட்டுல கஷ்டம் பிரச்சனை சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்க. எனக்கு நோய் இருக்கு, எங்க வீட்டுல கடன் இருக்கு, வீட்டுல குடும்பத்துல சண்டை பிரச்சனைகள் இருக்கு, என் கணவர் என்கிட்ட பேசல சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்க. எல்லாருமே இனி வரும் இந்த 10 நாட்களையும் தொடர்ந்து இந்த மாதிரி தொழுது பாருங்க. தொழுது அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க, மனசார துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா உங்க எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். இந்த ரமதானோடு ரமதானாக வரும் பிறக்கும் ஷவ்வால் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்வழி பிறக்கும் மாதமாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப சிறப்பான நேரம், சிறப்பான நாட்கள் இது. இந்த நாட்களை இந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க. தினமும் இந்த நேரத்துல நீங்க தொழுதால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஒண்ணு, நீங்க தினமும் இரவு தொழுகை தொழுத நன்மை உங்களுக்கு கிடைக்கும். மற்ற நாட்கள்ல இது நமக்கு கிடைக்காது. ரமதான் மாதத்தில் நமக்கு ஈஸியா கிடைச்சிடும். எப்படியும் நம்ம சஹருக்கு ஏந்திரிப்போம். அதனால இந்த சான்ஸை கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது என்ன நன்மைனா, நீங்க தொழுத அந்த தொழுகையும் அந்த நேரமும் அந்த நாளும் அன்னைக்கு கரெக்டா லைலத்துல் கத்ர் இரவு அமைஞ்சிச்சுன்னா நீங்க ஒரு 2 ரக்கா தொழுவீங்கன்னு நினச்சிக்கிங்க. தொடர்ந்து 1000 மாதங்கள் 2 ரக்கா தொழுதுகிட்டே இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும். அதுவும் இரவு டைம்ல அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப பெரிய நன்மை இது. அடுத்ததாக என்ன நன்மைனா, நம்பிக்கையோடு நம்ம தொழுறோம், நன்மை எதிர்பார்த்து தொழுறோம். இதை மாதிரி தொழும் போது நிச்சயமாக நம்முடைய கடந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டாலே நம்ம பிடிச்ச எல்லா கஷ்டங்களும் முசீபத்துகளும் விலகிடும். பரக்கத்திற்கான அனைத்து கதவுகளையும் அல்லாஹ் திறந்து விடுவான். அடுத்ததாக என்ன நன்மைனா, நீங்க தொழுது துவா செய்றீங்க, உங்க கஷ்டங்கள் நீங்கும். நீங்க என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் அதை கபூல் செஞ்சு தருவான். அதனால இவ்வளோ நன்மை கிடைக்குது. ஒரு ரெண்டு ரக்காத் நாம தொழுறதால ரொம்ப பெரிய சிரமம் உங்களுக்கு இல்லவே இல்லை. 2 ரக்காத் நினைச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியா தொழுதுடலாம். ஒரு 10 நாள் தான், கொஞ்சம் சிரமம் பார்க்காம தொழுவுங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான பலனை நிச்சயமாக நீங்க அடைந்து கொள்வீர்கள். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நம்ம கையில அல்லாஹ் நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கான். கரெக்டா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்க அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்க.
இனி வரும் நாட்களில் தொடர்ந்து இந்த தொழுகையை தொழுது நம் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்களாக இந்த ரமதானை கடக்க வேண்டும் என அல்லாஹ்விடம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.